அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மீண்டும் ஒரு காணொளியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய நாள் பார்த்தீங்க என்று சொன்னால் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி இன்றைக்கு வெள்ளிக்கிழமை நான் உங்களோட கதைக்கிறதுக்கு இருக்கிறேன். இதை கொஞ்சம் கூர்ந்து கவனிங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஜனநாயக நாடு, நாங்கள் வாழக்கூடிய நாடு. இருப்பினும் உலகளாவிய ரீதியில ஜனநாயக நாடு என்று பெயர்ல இருக்கிற எல்லா நாடுகள்லையும் சிறுபான்மை இனத்தவர்களை வச்சு தான் எலெக்ஷன், தேசப்பாலனை, அதாவது பொலிட்டிக்கல் எஜெண்டாஸ் எல்லாம் மூவ் ஆகும். இது ஜென்ரலாக எல்லா இடத்துலையும் நடக்கிறது. முஸ்லீம்கள் என்ற அடிப்படையில மறுமை நாள் முடியும் வரைக்கும் எங்களுக்கு உலகளாவிய ரீதியில சோதனைகள் இருக்குது. அது மார்க்க ரீதியா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். அதை நான் இந்த இடத்துல திரிவுபடுத்தி விளக்கப்படுத்தி சொல்ல வேண்டிய தேவையில்லை. இருப்பினும் ஒரு ஜென்ரலா ஒரு மேலோட்டமான அரசியல் பத்தி நாங்க பேசுவோம். உலக நாடுகள்ல, அதுவும் ஆசிய கண்டத்துல ஆசிய நாடுகள், சார்க் நாடுகளை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மை இனத்தவர்களை வச்சு அவங்களோட எஜெண்டாஸை வச்சு தான் எலெக்ஷன்ஸ், அதாவது தேச பாலனையிலிருந்து எல்லாம் மூவ் ஆகும். அரசியல் ரீதியான மூவ்ஸ் மூவ் ஆகும். அரசியல்ல ஆட்சியை தக்க வச்சு கொள்றதுக்கு அவர்கள் பயன்படுத்தக்கூடிய மக்கள் யார் என்று சொன்னால் சிறுபான்மை மக்கள் தான். அது எந்த நாடாக வேணாலும் இருக்கலாம். ஸோ அதுல பாத்தீங்கன்னு சொன்னால் சிறுபான்மை நாடுகளுக்கு, அதுவும் முஸ்லீம்களுக்கு எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் வன்முறைகள், அடக்குமுறைகள், பேரினவாதம், இனவாதம், அது இது என்று சொல்லி பலதரப்பட்டதுகள் வந்துட்டு, அதுல ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் இந்தியாலையும் பல பிரச்சனை, யூபி, மகாராஷ்டிரா அந்த மாதிரி பல ஏரியால, வட பிரதேசங்கள்ல இருக்கிற பல டிஸ்ட்ரிக்ட்ல, ஏரியாஸ்ல முஸ்லிம்களுக்கான அடக்குமுறைகள், வன்முறைகள் சரமாரியா நடக்கும். ஸோ அதுகளை தாண்டி இப்ப இந்த தடவை என்னன்னு சொன்னா வக்ஃபு வாரிய திருத்த சட்டம் வந்திருக்கு. வக்ஃபு வாரிய திருத்த சட்டம் சொன்னா வக்ஃபுடைய மசோதா வந்திருக்கு. ஸோ அது சென்ட்ரல் கவர்மெண்ட், அதை பத்தி நான் உங்களுக்கு தெளிவா போற சொல்றேன். சென்ட்ரல் கவர்மெண்ட் வக்ஃபுடைய விஷயத்துல நேரடியா கையை வச்சிருக்கு. ஸோ அதே மாதிரி இலங்கை நாட்டிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பல தசாப்த காலங்களாக முஸ்லிம்களுக்கான அடக்குமுறைகள், வன்முறைகள், தமிழவர்களுக்கான அடக்குமுறைகள், வன்முறைகள், அப்படி இப்படி தொடர்ச்சியா சிறுபான்மை இனத்தவர்களுக்கு பேரிழப்புகள் நடந்து கொண்டே வந்திருக்கு. அதுல கடந்த காலங்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் கூட இருக்குது. திகன கலவரம், அலுத்கம கலவரம், அப்படி தொடர்ச்சியான கலவரங்கள், அதுக்கப்புறம் பாஸ்துன்ற பேர்ல எங்கட மேல திணிக்கப்பட்ட இது முழு சமூகத்துக்குமான ஒரு சாக்கடையா மேல பட்டு நின்றுச்சு. கோவிடுடைய காலங்கள்ல எங்கட மரணங்கள் எரிக்கப்பட்டுச்சு. இந்த மாதிரி தொடர்ச்சியான எங்கட உரிமைகள் மறுக்கப்பட்டுச்சு. இப்படி தொடர்ச்சியான பெரிய பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருந்துச்சு. இருப்பினும் கடந்த காலங்களை கடந்து வந்து இன்றைக்கு புதிய ஒரு ஆட்சி கொண்டு இருக்கு. அதாவது இலங்கை நாட்டுல இதுக்கு முதல் ஆட்சியே செய்யாத ஒரு குரூப் வந்து ஆட்சி செய்யறாங்க. இவங்கள எங்களுக்கு ஃபுல் ஃப்ரீடம் இருக்கு, எது பிரச்சனையும் இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா அந்த நம்பிக்கையை தான் பொய். அப்படி ஒரு நம்பிக்கை வச்சுக்கொள்ள தேவை. என்ன ரீசன் சொன்னால் இதுலயும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இப்போ பாத்தீங்கன்னு சொன்னால் இந்திய நாட்டுல வக்ஃபு வாரிய திருத்த சட்டம் மாதிரி இலங்கை நாட்டுல முஸ்லீம் மேரேஜ் ஆக்டை பத்தி அரசாங்கம் பேசி கொண்டிருக்குது. அதுல திருத்தங்கள் கொண்டு வரணும், அதுல இது பண்ணணும், அப்படி இப்படின்னு இருக்குது. ஸோ ஒட்டு முழுதா நாங்க என்ன சொல்றோம்னு சொன்னால் இலங்கை நாட்டுல இருக்கிற முஸ்லீம்கள் ஒன்றை தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அரசியல் ரீதியாகவோ கட்சிகளோட ரீதியாகவோ நீங்க பிரிஞ்சிடாதீங்க. அரசியல் ரீதியாகவோ கட்சிகளோட ரீதியாகவோ நீங்கள் பிரிஞ்சிடாதீங்க. என்ன காரணம்னு சொன்னால் குர்ஆனே சொல்லுது, வலா தனாசஉ, நீங்கள் பிரிஞ்சிடாதீங்க. பிரிஞ்சிங்கன்னா என்ன ஆகும்? பிரிஞ்சிங்கன்னு சொன்னா ஒற்றுமை குலைஞ்சிங்கன்னா உங்களோட இருப்புகள்ல பிரச்சனை வரும், உங்களுடைய கண்ணியம் இழந்து போவீங்க. கண்ணியம் இழந்து போனா சீரழிஞ்சு போயிட்டுடுவீங்க. இதை ஏன் நாங்க இப்படி பகிரங்கமா சொல்ல வேண்டிய தேவை இருக்குன்னு சொன்னால் அரசியல் ரீதியா நிறைய பிளவுகள், எதாவது ஒரு எஜெண்டாக்கு எதாவது ஒரு ஆளை பாவிக்க வேண்டிய ஒரு தேவை வரும். அதுல முழு சமூகமா நாங்க மாட்டிக்கொள்றோம். அண்மைய காலங்கள்ல நான் பார்த்த வீடியோ, இந்த வீடியோ போடுறதுக்கான கட்டாயத்தை நான் இந்த இடத்துல சொல்றேன். அண்மைய காலங்கள்ல நான் பார்க்கிறேன், போன மாதம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இனவாத கக்களை எந்த அளவுக்கு கக்கேலுமோ கக்கித்தான் கோவிடுடைய மரணங்களை பத்த வச்சாங்க. அந்த கோவிடுடைய மரணங்களை பத்த வச்சு 5 வருஷம் போன மாதம் இறுதி பகுதிக்கு 5 வருஷம். ஆனா இன்னும் எங்களுக்கு அதுக்கான நீதி கிடைக்கல. கம்மிங் மண்டே வரக்கூடிய திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னு சொன்னா பாஸ்து, அதாவது பாஸ்து ஞாயிறு தின தாக்குதல், அது நடந்து 6 வருடம். முஸ்லீம் இனத்தவர்கள மேல விழுந்த களங்கத்துக்கு 6 வருடம். ஆனா இன்னும் சரியா துடைக்கப்படலை. அதுல இருந்து நாங்க மீளல. அதாவது எங்களை மேல விழுந்த கரை இன்னும் அப்படியே இருக்குது. ஆனாலும் இப்போ உள்ள அரசாங்கம் சொல்லி கொண்டிருக்காத நாங்க வெளிப்படுத்துவோம் சொல்லுவோம் அப்படின்னு பலதரப்பட்ட கருத்துகள் இருக்கலாம். இருந்தாலும் இப்ப நேத்து முந்த நாள்ல இருந்து நான் போன வாரத்துல இருந்து தொடர்ச்சியா பார்த்து கொண்டு வரேன். எங்கட இனத்துக்குள்ளேயே ஒருத்தரை காட்டி கொடுக்குற மாதிரியும் ஒவ்வொருத்தரை இது பண்ற மாதிரியும் பலதரப்பட்ட கதைகளை நான் யூடியூப் வழியா பார்த்து கொண்டிருக்கிறேன்.
அதுல பாத்தீங்கன்னு சொன்னால் ஒரு வெளிநாட்டில் இருக்கிற ஒருத்தர் ஐயூப் அஸ்மீன் என்று சொல்லி ஒருத்தர், சகோதரர் ரஸ்மீன், சகோதரர் ராசிக் அவங்கள ஒரு சப்ஜெக்ட்ல இழுத்து போட்டு பேசுறாரு. அதே சமயத்துல நேற்று முன்னாத்துல இருந்து இன்னும் ஒரு பேச்சு படுது, அகில இலங்கை ஜமியத்துல் உலமாவின் தலைவர் ரிஸ்வி முஃப்தியை பத்தி பேசிப்படுது. எண்ட் ஆஃப் the டே நாங்க இந்த வீடியோ மூலமா ஒன்றுதான் முக்கியமா பணிவா கேட்கிறோம். முஸ்லீம்களோட எதிரிகளும் உலகளாவிய ரீதியிலையும் சரி, கண்ட்ரி வைஸும் சரி, முஸ்லீம்களை விரோதிகளா பார்க்குறவங்களும் சரி, முஸ்லீம்களை அடுக்குமுறைக்கு உட்படுத்தணும்னு நினைக்கிறவங்களும் சரி, எல்லாருமே நினைக்கிறது ஒன்றே ஒன்று தான். உங்க அனைவரையும் பார்க்கறது முஸ்லீம்கள் என்று தானே ஒழிய, நீங்க தௌஹீத் ஜமாத் இவர் காப்பாற்றப்படணும், இவர் தப்லீக் ஜமாத் இவர் காப்பாற்றப்படணும், இவர் சுன்னத் ஜமாத் இவர் காப்பாற்றப்படணும், இவர் ஜமாத்தே இஸ்லாம் இவர் காப்பாற்றப்படணும் அப்படின்ட்டு யாருமே பார்க்கறது இல்லை. அவங்க உங்க அனைவரையும் ஒரு சமூகமா தான் பார்க்கறாங்க, முஸ்லீம்கள் என்று சொல்லித்தான் பார்க்கறாங்க. அப்படி பார்க்கிறப்போ அதால வரக்கூடிய இன்னல்கள், பிரச்சினைகள், வழுக்கள், எங்களோட சருக்கள் எல்லாத்துக்குமான சொல்யூஷனை நாங்க முஸ்லீம்கள் என்ற வகையில சேர்ந்து எடுக்க வேணும்ன்றதே தவிர, ஒருத்தருக்கொத்தர் முரணான கருத்துகளுக்காக வேண்டி நாங்க பிரிஞ்சிருந்தோமே ஆனால் சரிவு நிச்சயம், அழிவு நிச்சயம். வலா தனாசஉ, ஒற்றுமையா இருங்க, பலசாலியா இருப்பீங்க. ஒற்றுமை இழந்தீங்கண்டா பலம் இழப்பீங்க. அதே சமயம் என்னது, உங்களுடைய கண்ணியத்தை இழப்பீங்க. கண்ணியத்தை இழந்தா சீரழிவு அழிஞ்சிருவீங்க, சீரழிஞ்சு போயிட்டுடுவீங்க. ஒத்தொத்தரை காட்டி கொடுக்கறதும் ஒவ்வொருத்தரை கோர்த்து விடுறதும் பிரச்சனைகள் ஒவ்வொருத்தரை மாட்டி விடுறதும் ஒரு முறை இல்லை. அது இந்த சமூகத்துக்கான ஒரு முறை இல்லை, முஸ்லீம் சமூகத்துக்கான ஒரு முறை இல்லை. ஒற்றுமை என்ற கைத்தை இறுக பற்றிக்கோங்கன்னு தான் எங்களுக்கு அறிவுறுத்தல். கருத்து முரண்பாடுகள் இருக்கலாம் எங்களுக்கு. தொப்பி போடணுமா போடக்கூடாதா, தாலிம் வாசிக்கணுமா வாசிக்க கூடாதா, விரலை ஆட்டணுமா ஆட்டக்கூடாதா, அதுகளை நீங்க பார்த்துக்கோங்களேன் பாப்பா, அதுகள் எல்லாம் எங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை. ஆனால் ஒரு சமூகமா நாங்க பாதிக்கப்படுறப்போ நாங்க ஒத்துமையா இருக்கணும், எல்லாரும் சேர்ந்து நடக்கணும், எல்லாரும் சகோதரர்கள். ஜமியத்துல் உலமா தலைவரோட எங்களுக்கு கருத்து முரண்பாடுகள் இருக்கு, இல்லைண்டு இல்லை. அவருடைய சில இதுகள்ல எங்களுக்கு கருத்து முரண்பாடுகள் இருக்கு, செயற்பாடுகள்ல தலைமைத்துவத்துல எங்களுக்கு கருத்து முரண்பாடு இருக்கு, லீடர்ஷிப் இன்னும் வேகமாகணும், கருத்து முரண்பாடு இருக்கு. இருப்பினும் அவர் ஒரு எங்களோட சகோதரன், அவருக்கு ஒரு களங்கம் ஏற்பட நாங்கள் விரும்ப மாட்டோம்.
ரஸ்மின் இருக்கிறார், அவர் பலதரப்பட்ட விஷயங்களை பேசுறார். சகோதரர் ரஸ்மின் இருக்கலாம், விமர்சனங்கள் இருக்கலாம், இருந்தாலும் அவர் எங்கட சகோதரர். அவர் சகோதரர்னா நாங்கள் கண்ணியப்படுத்துவோம். அதே மாதிரி யார் எடுத்துக்கொண்டாலும் ஒரு சகோதரனை எங்களுக்கு கேவலப்படுத்த இயலாது, ஒரு பிரச்சனைகளை மூட்டி விடவும் இயலாது. அது பிழை, அது யாரு செஞ்சாலும் பிழை. ஃபார் எக்ஸாம்பிள், இனவாதத்துக்கு பலதரப்பட்ட பேரை நாங்கள் கண்டிருக்கிறோம், இனவாதத்துல கண்டிருக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், அமித் வீரசிங்க அப்படின்னு ஒருத்தர் பெரும்பான்மை மக்களால பெரிய அளவுல ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒருத்தர் இல்லை அவர். ஆனா அவரை இனவாத துரும்பா பாவிச்சாங்க. அதே சமயம் நீங்க பாருங்க, ஞானசார தேரர், அவர் கூப்பிட்டு ஒரு 1000 பேர் வருவாங்களா? பெரும்பான்மை மக்கள் வரமாட்டாங்க. பெரும்பான்மையை ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நபர் இல்லை அவர். இருந்தாலும் அவரை வச்ச ஒரு இனவாதம். டான் பிரசாத் அவரை வச்ச ஒரு இனம், கம்மம்பில அவரை வச்ச ஒரு இனவாதம் எல்லாம் செஞ்சாங்க. ஆனா பெரும்பான்மை இவரை ஏற்றுக்கொண்டிருக்காண்டா இல்ல. அதே மாதிரி இப்போ உள்ள சப்ஜெக்ட்லையும் முஸ்லீம்கள் பெரிய அளவுல ஏற்றுக்கொண்ட ஒருத்தர் இல்ல இந்த ஐயூப் அஸ்மின் என்ற ஒருத்தர். அவர் வந்து தரவுகளை திடீர்னு வெளிப்படுத்துறார், திடீர்னு தரவுகள் சொல்ற மாதிரி சொல்றார். அதுகளை 100% நம்பி நீங்கள் என்னது இப்ப இருக்கிற நிம்மதியால குலைச்சு கொள்ளாய். ஜென்ரலி அவர் ப்ரூஃப் இருக்கா, பேச்சுவல் இருக்கா, எல்லாம் தேவை இருக்கா, வாங்க வாப்பா, நீங்க இலங்கை நாட்டுக்கு வாங்க, உங்கள்கிட்ட இருக்கிற ஆதாரங்களை சப்மிட் பண்ணுங்க. ஒரு சமூகத்துக்கு நலவு செய்யணும்னு நினைக்கிறீங்களா, கட்டாயம் செய்யுங்க. இந்த பாஸ்டுடைய யார் செஞ்சாங்கன்ற உண்மை வெளிவரணும், எங்களோட களங்கம் துளைக்கப்படணும், இதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஒரு சமூகமா நாங்க கூட்டு சேர்ந்து வாழ்றப்போ ஒரு பிரிவினைவாதங்கள் வந்துடக்கூடாது. நாங்க எங்களுக்குள்ள நாங்க பிரிஞ்சிட்டோம்டா பலம் இழந்துருவோம், பலம் இழந்தா கண்ணியம் இழப்போம், கண்ணியம் இழந்தா சீரழிஞ்சு வைத்துடுவோம். அரசியல் ரீதியா நீங்க என்ன என்ன வேணாலும் பார்த்துக்கோங்க, அது எங்களுக்கு தேவையில்லை. எண்ட் ஆஃப் the டே அரசியல்வாதியோட ஒரே பாயிண்ட், அது எந்த அரசியல்வாதியா இருக்கலாம், முஸ்லீம் அரசியல்வாதியா இருக்கலாம், தமிழ் அரசியல்வாதியா இருக்கலாம், பெரும்பான்மையின அரசியல்வாதியா இருக்கலாம், யாரை இருக்கலாம், அரசியல்வாதிகளை தனிநபர்கள் நம்பிடாதீங்க. ரீசன் என்ன தெரியுமா? அவங்களோட மைண்ட் முழுக்க என்ன இருக்கும் தெரியுமா? பவர். தன்னுடைய இருப்பை எப்படி தக்க வச்சு கொள்றது, என்னுடைய சீட்டை எப்படி பாதுகாத்துக் கொள்றது, இதுதான் அவங்கள்ட்ட இருக்கும். எந்த அரசியல்வாதியும் தண்ட குடும்பத்தை, பொண்டாட்டி பிள்ளைய, தொழிலை எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து உங்களுக்கு சேவை செஞ்சு இந்த நாட்டை முன்னேற்றணும்ன்ற தனி எண்ணத்தோட வர்றதே இல்லை. இப்ப அப்படியான ஆட்கள் இல்லவே இல்லை. அப்படி எவனாவது ஒருத்தன் சொல்லிட்டான்னு சொன்னா கரப்ஷனை இல்லாம போறேன், அதை சுத்தம் பண்ண போறேன், உங்களோட நாட்டுக்கு சேவை செய்ய போறேன், இந்த மக்களை காப்பாற்ற போறேன் எவனாவது ஒருத்தன் சொல்லிட்டான்னு சொன்னா அது அப்பட்டமான பொய், அவ்வளவுதான். ஒரு அரசியல்வாதி வந்துட்டானா அவனுக்கு பட்ஜெட் பாஸ் ஆகுது, அவன் ஊருக்கு நலவு செய்ய போறானா, அது அவன்கிட்ட கடமை, அவன்கிட்ட தேவை. இதை தாண்டி ஒரு அரசியல்வாதியை கொண்டு நலவு நடக்கும், அவனை கொண்டு தான் எனக்கு விமோச்சனம் என்று சொல்லி எவராவது ஒருத்தர் நம்பினீங்கன்னு சொன்னா அது உங்களோட மடமை, எந்த மாற்று கருத்தும் இல்லை. அல்லாவுக்கு போற உங்களை நீங்க நம்பினா மட்டும்தான் மாற்றமே ஒழிய அரசியல்வாதியை கொண்டு எந்த மாற்றமும் இல்லை.
ஆனா இன்றைக்கு அப்படி இல்லை. எங்கட சமூகம் அரசியல் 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 மாற்றம் அது இது, எங்களுக்கு நலவு நடக்க போகுது, அது நடக்க போகுது, முஸ்லிம்கள் நிம்மதியா இருக்கிறாங்க. நான் போன வாரம் ஒரு மீட்டிங் கேட்டேன், இவ்வளவு காலத்துக்கு போற இப்பதானே நிம்மதியான ஒரு நோன்பு பிடிச்சாங்க. எப்படி அப்பட்டமான ஒரு பொய், எப்படி ஒரு ஜால்ரா தூக்குறான் காலியில் ஒருத்தன், அவ்வளவு மடமை. என்ன நல்ல விளங்கிச்சு, மார்க்கத்துக்கும் அவனுக்கும் சம்பந்தமே இல்லை, இருந்தாலும் மடமை, அப்பட்டமான பொய் சொல்றான். இத்தனை வருஷத்துக்கு போறோம் இப்பதான் இந்த தடவை தானே நிம்மதியான ஒரு நோன்பு பிடிச்சாரு. அவன் நிம்மதியா பிடிச்சிப்பான், ஏன்னா இவ்வளவு காலமா அவன் நோன்பு பிடிச்சிக்க மாட்டான். இந்த தடவை நோன்பு பிடிச்சிட்டு அவன் ஸ்டேஜுக்கு ஏறி சொல்றான், இப்ப இத்தனை வருஷத்துக்கு போறோம் நாங்க இப்பதான் நோன்பு பிடிச்சிக்கிறோம், நம்ம நிம்மதியா நோன்பு பிடிச்சோம். இன்னொருத்தர் சொல்றான், நாங்க இந்த தடவை தான் நிம்மதியா பெருநாள் கொண்டாடினோம் அப்படி இப்படின்னு அப்பட்டமான பொய்களை சொல்றான். இலங்கை நாட்டுல இனவாதம் இருந்துச்சு, பிரச்சனை இருந்துச்சு, நடந்துச்சு கடந்த காலங்கள்ல. இந்த இதுலயும் ஒன்றுமே இல்லாம இல்லை, இப்பயும் நடக்குது. ஏன் பிடி ஆக்டை வச்சு எங்கட முஸ்லீம் சகோதரர் ஒரு பொடியனை அரெஸ்ட் பண்ணாங்க. அது நீதி நீதி இல்லை, அது ரெண்டாவது. அரெஸ்ட் பண்ணாங்க, நடந்துச்சு. முஸ்லீம் அமைச்சரவையில முஸ்லீம்கள் இல்ல, வரலாற்றிலேயே முஸ்லீம் அமைச்சரவையில முஸ்லீம் இல்லாதது பெரிய ஒரு இழப்பு, நடந்துச்சு. அதே சமயம் என்னது பாத்தீங்கன்னா முஸ்லீம் மேரேஜ் ஆக்ட், அதுல மாத்தணும், அதை மாத்தணும், இதை மாத்தணும், மத்த ஒரு குழுவை போடணும், எல்லா இனத்தவரையும் சேர்த்து ஒரு குழுவை போடணும்னு சொல்லி போல்ராஜ் சொல்லி கொண்டிருக்கிறாங்க, நடந்துச்சு. அதே ஆளும் கட்சியில பாத்தீங்கன்னு சொன்னால் மையத்து மாதிரி ஒரு குரூப் ஒன்று இருக்குது, பேசவும் மேலாம புழுங்கவும் மேலாம மாட்டிக்கொண்டு இருக்கிறாங்க, நடந்துச்சு. இன்றைக்கு நான் ஒரு சவால் விட்டுறேன், கேட்டு பாருங்களேன். பலஸ்தீனுக்காக வேண்டி பலஸ்தீன் தோல் உரிமை அந்த இதை அவங்களோட இதை போட்டு சோலை போட்டு ஆளும் கட்சியில ஏதாவது ஒரு முஸ்லிம் அமைச்சருக்கோ இல்ல அமைச்சர் இல்ல முஸ்லிம் எம்பிக்கு பலஸ்தீன் ஒரு விடுவிக்கப்பட வேண்டிய நாடு, பலஸ்தீனுக்காக வேண்டி நாங்க குரல் கொடுக்கிறோம்னு சொல்லியோ, இல்லாட்டி இஸ்ரேல் வந்து இப்படி போர்க்குற்றங்கள் செய்துன்னு சொல்லியோ சொல்ல இயலுமா? ஏலவேலா சொல்ல. அந்த கட்ஸ் இல்ல, அந்த கட்ஸை உருவிட்டு உருவி இருக்கு. அதே சமயம் பாத்தீங்கன்னு சொன்னா விபக்ஷை எடுத்துக்கோங்களேன், இவ்வளவு நாளா பலஸ்தீன் பலஸ்தீன் கத்தாதவன் இன்றைக்கு தலைவர்ல இருந்து கத்துறான். அரசியலுக்காக வேண்டி, அரசியலுக்காக வேண்டி தான், இஸ்லாத்துக்காக வேண்டி, முஸ்லிம்களுக்காக வேண்டி அவங்களோட உரிமைகள் பாதுகாக்கப்படுறப்போ நீங்களும் பேசணும் கட்டாயம். ஆனால் அது எலெக்ஷன் சீசன்ல பேசக்கூடாது. எலெக்ஷன் சீசன்ல பேசுனீங்கன்னு சொன்னா அது உங்களோட பர்சனல் எஜெண்டா, அது நீங்க அதை வச்சு பெனிஃபிட் எடுக்கிறீங்க. மார்க்கத்தை வச்சும் இந்த பலஸ்தீன் மக்களோட துன்பங்கள் துயரங்களை வச்சும் எவராவது ஒருத்தர் அரசியல் செய்வார்களே ஆனால் முஸ்லீம்கள் இன்றைக்கு சொல்றேன், வெள்ளிக்கிழமை நாள் அழிஞ்சு போவீங்க.
அழிஞ்சு போவீங்க. மனம் நொந்து சாபம் போட்டுரும், அழிஞ்சு போவீங்க. அது யாரா இருக்கட்டும், அரசியலுக்காக வேண்டிய எஜெண்டா போட்டீங்கன்னு சொன்னால் அழிஞ்சு போவீங்க. அல்லாவுக்காக வேண்டி அந்த மக்களுக்காக வேண்டி உண்மையா நீங்க துவா கேளுங்க, ஏற்றுக்கொள்ளப்படுவீங்க. அல்லாஹ் போதுமானவன். அதனால முஸ்லிம்களுக்கு நாங்க பொதுவா ஒன்று சொல்ல வாரோம் என்னண்டா, உங்களுடைய எந்த எஜெண்டாக்கும் முஸ்லிம்களுக்குள்ளேயே நீங்கள் பிளவுகளை ஏற்படுத்தாதீங்க. எங்களுக்கு அமைதியான ஒரு நாடு வேணும். அமைதியான மக்களோட எல்லா சமூகத்தவர்களையும் சேர்ந்து ஒரு அழகான ஒரு நாட்டை நாங்க கட்டி எழுப்புறதுக்கு ஒவ்வொரு தனி நபர்களும் முயற்சி செய்யணும். ஒவ்வொரு தனி நபர்களும் ஆசையோட செயல்படணும். எங்களுக்கு எல்லா மக்களும் முக்கியம். பெரும்பான்மையில மக்கள் முக்கியம், சிங்கள மக்கள் முக்கியம், அதே மாதிரி தமிழ் மக்கள் முக்கியம், கிறிஸ்டியன் மக்கள் முக்கியம், முஸ்லீம் மக்கள் முக்கியம். எல்லாம் சேர்ந்து வாழணும். வெறும் சோறு தின்னேலாம், கலந்து கறிகளோட இருக்கணும். அப்பதான் ஒரு டேஸ்ட், அப்பதான் ஒரு அழகு. எல்லா கலாச்சாரங்கள், எல்லா மக்களும் சந்தோஷமா இருக்கணும். இந்த நாட்டுல எல்லாரும் நல்லா இருக்கணும். அதுக்கான வேலையை அரசியல் ரீதியா நீங்க எஜெண்டாஸ் போடுறீங்களா, அது நீங்க எஜெண்டாஸ் போட்டு அரசியல்வாதிகள் அரசியலை செய்யுங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் மக்கள் தெளிவாயிருங்க. நீங்க எந்த கெட்டையிலையும் மாட்டிக்கொள்ளாதீங்க. யார் யாராவது போரை போட்டு பிரிக்க வந்தாங்கன்னு சொன்னா பிரியாதீங்க. திரும்பவும் சொல்றேன், வலா தனாசவு, சேர்ந்து வாழுங்க, பிரிஞ்சிராதீங்க. பிரிஞ்சீங்கண்டா பலகீனமாவீங்க. பலகீனமாவீங்கன்னு சொன்னால் என்னது, நிராகரிக்கப்படுவீங்க, சீரழிக்கப்படுவீங்க. அதுலேருந்து உங்களுக்கு கலரவே இயலாம். ஒற்றுமையா உங்களுக்கு வரக்கூடிய சவால்களை நீங்கள் முகம் கொடுங்க. ஒற்றுமையா சேர்ந்து நீங்க ஃபைட் பண்ணுங்க, அடைஞ்சு கொள்வீங்க, வெற்றி பெறுவீங்க. ஒற்றுமையா இருங்க, நல்ல முடிவுகளை சகஜமா பேசி கலந்துரையாடி எடுங்க, வெற்றி நிச்சயம் கிடைக்கும். அதனால அரசியல் ரீதியா பிரிஞ்சிராம சந்தோஷமான ஒரு நல்ல வளமான மக்களாகவும் முன்னுதாரணமான மக்களாகவும் இந்த உலகத்திலையும் இந்த நாட்டிலையும் சுபீட்சமாக நீண்ட ஆயுளோட எல்லா மக்களும் நல்லா வாழ்றதுக்கு பிரார்த்தித்து கொண்டு இந்த காணொலியை முடிக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.